கோவையில் தங்க நாணயத்துடன் ஓணம் உணவு திருவிழா கொண்டாட்டம் கோவையில் மலையாள மக்களின் முக்கிய பண்டிகைகளின் ஒன்றான ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது இந்நிலையில் கோவையில் அமைந்துள்ள போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் ஹோட்டலில் ஓணம் பண்டிகையொட்டி சிறப்பு போச்சே ஓணம் விருந்து என்ற உணவு திருவிழா நடைபெற்றது இதில் சிறப்பு அம்சமாக இருபத்தி இரண்டு வகையான ஓணம் சத்தியா உணவு பரிமாறப்பட்டது இந்த விருந்தில் பாரம்பரிய உடை அணிந்து இருபத்தி இரண்டு வகையான உணவுகளை சாப்பிடும் நபர்களுக்கு இலவசமாக தங்க நாணயம் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டது இதனையடுத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் வாட்ஸ்அப் மூலம் முன்பதிவு செய்தனர் மதியம் பன்னிரண்டு பன்னெண்டு முப்பது மணி அளவில் துவங்கிய போச்சோ ஓணம் விருந்தில் முன்பதிவு செய்த அனைவரும் கலந்து கொண்டு இருபத்தி வகையான உணவுகளை உட்கொண்டனர் இதில் இருபத்தி இரண்டு வகையான உணவுகளையும் முழுமையாக குறைந்த நேரத்தில் சாப்பிட்ட நபர்களுக்கு முதல் பரிசாக நான்கு கிராம் தங்க நாணயமும் இரண்டாம் பரிசாக இரண்டு கிராம் தங்க நாணயமும் வழங்கப்பட்டது முதல் பரிசினை டினோ எஸ்தர் ஜோடியும் இரண்டாம் பரிசினை வினித் ஜோடியும் பெற்றனர் மேலும் இந்த உணவு விருந்தில் கலந்து கொண்ட நபர்கள் தங்களது செல்ஃபி புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பதிவு செய்து அதிக பார்வை கொண்ட புகைப்படத்திற்கு ஒரு கிராம் தங்க நாணயம் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டதில் சிறந்த புகைப்பட பார்வைக்காக பாதுஷா நேகா என்ற ஜோடிக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் பரிசு வழங்கப்பட்டது போச்சை உணவு திருவிழா நடைபெறுவதையொட்டி ஹோட்டல் முழுவதும் ஓணம் பண்டிகைக்கான பூக்கோளம் மாபலி வேடம் அணிந்த மன்னர் மற்றும் பணிபுரியும் ஊழியர்கள் ஓணம் பாரம்பரிய உடை அணிந்து இருந்தனர் போஜி ஃபுட் எக்ஸ்பிரஸ்ல ஒரு குட்டி கேரளா நம்ம செலிப்ரேட் பண்றோம் இங்க வி ஹேவ் புலிகலி செண்டமேலம் அப்புறம் ஸோ கேரளா போக வேண்டாம் ஓனம் பார்க்கறது நீங்க வரலாம் சத்தியா இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் வெரைட்டிஸோட கால நோலன் பச்சடி ஸோ அட பிரதமர் அப்படின்னு சொல்லி வி ஹேவ் ட்வெண்ட்டி ஃபோர் வெரைட்டிஸ் ஆஃப் சத்தியா இங்க சாப்பிடலாம் ப்ரீ புக்கிங் நடந்துட்டு இருந்துருக்கு கொஞ்ச நாளாவே இங்கே வர பெஸ்ட் ட்ரெஸ் கப்பல்ஸ்க்கு ஓணம் அட்டையரில் வர பெஸ்ட் ட்ரெஸ் கப்பல்ஸ்க்கு நாங்கள் ஃபோர் த்ரீ பீப்புளுக்கு நம்ம கோல்டு காயின்ஸ் கொடுக்குறோம் ஸோ இது ஒரு வெல் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பிரியாணி சேலஞ்ச் பண்ணியிருந்தோம் அது கோவை மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பு வந்துச்சு அதே மாதிரி இன்றைக்குமே ஓணம் செலப்ரேட் பண்ணக்கா எல்லோரும் இங்கே வராங்க கண்டிப்பாக இதே மாதிரி இன்னும் மேலும் நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் பண்ண போதும் நேரில் வந்து சாப்பிடுறவங்களும் இருக்காங்க ப்ரீ புக் பண்ணாதவங்களும் இங்கே ஒரு கேரளா பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட வராங்க